அஸ்ஸலாமு அலைக்கும். Hi dears, welcome back to our channel Arfan creation. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நானும் நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்குமே என்னோட சார்பாக eid Mubarak. நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக நோன்பு வச்சு இந்த பெருநாளை ரொம்ப ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக கொண்டாடி முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த vlog பார்த்திங்கன்னா ஈதுக்கு மொதல் நாளே எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஈத் அப்படின்னாலே ஈதுக்கு மொதல் நாள் அந்த வைபே வந்து சூப்பராக க்ரியேட் ஆகிடும். சரி, ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகள் தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸ்வீட் செய்யும் போதே பார்த்திங்கன்னா ஒரு பார்சல் வந்துச்சு. அந்த பார்சலில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். அகெயின் பார்த்திங்கன்னா நான் ஸ்வீட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ஸ்வீட் வந்து என்ன அப்படிங்கிறதையுமே நான் சொல்கிறேன். எப்போவுமே குலாப் ஜாமுன் அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் வந்து செஞ்சிட்ருப்போம் பெருநாள் அப்படின்னா. இந்த வாட்டி குலாப் ஜாமுன்லாம் செய்யலை, வீட்டில் உள்ள பொருள் வச்சே வந்து சிம்பிளாக செஞ்சாச்சு. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஸ்வீட் தான். சேமியா வச்சு ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் நான் ஷேர் பண்ணுறேன். நெய் இருக்கு இல்லையா, நெய் வந்து எடுத்துக்கலாம். அது நல்லா வந்து சூடானதுக்கப்புறமா சேமியா ஆட் பண்ணி நல்லா வந்து அதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் வந்து ஆட் பண்ணிவிட்டு, நீங்கள் கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ண கையோடையே நம்ம வந்து நட்ஸையும் சேர்த்துக்கலாம். நட்ஸுக்கு நான் வந்து பாதாம் ப்ளஸ் முந்திரி வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். இது செட் ஆகிறதுக்கு நான் வைக்க போகிறேன். நீங்கள் இல்லைனா இதை நீங்கள் பைட்ஸாக கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் ஃபுல்லாக கண்டெய்னர்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இது நாளைக்கு காலையில் நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஈத் ஸ்வீட்டுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு பார்சல் வந்துச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அர்ஃபான் குட்டி தூங்கிட்டு இருந்தான். வந்ததுக்கப்புறமா சேர்ந்து ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அர்ஃபானும் முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் ஓப்பன் பண்ணோம். இந்த பார்சலுக்கு தான் நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸே ஆயிடுச்சு இதற்கு நான் வெயிட் பண்ணி. இது என்ன பார்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஹ்யான் குட்டியோட ஃபோட்டோ ஃப்ரேம் தான்.
என்னை நினச்சி கூட பார்க்கல ஈதுக்கு முத நாளே கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லா சூப்பராக இருந்துச்சு ஃப்ரேமு. ரெண்டு ஃப்ரேம் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஒன்று உட்காந்துருக்கிற மாதிரி, ஒன்று வந்து இந்த மாதிரி படுத்துருக்கிற மாதிரி வந்து ஒரு ஃப்ரேம் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் ஃபோட்டோ வந்து அனுப்பியிருந்தேன். அதே போல் அல்ஹம்துலில்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப மாஷாலா அழகாக இருந்துச்சு. அதுவும் இந்த ஒயிட் ஃப்ரேம் பற்றி சொல்லியே ஆகணும், எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் பண்ண சொல்லியிருந்தேன். இதே போல் ஏன் இப்படி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா என்னோடய சிக்ஸ் மந்த்து ஃபோட்டோலாம் என்கிட்டலாம் கிடையாது. ஆனால் என்னோடய பேபிஸோட ஃபோட்டோஸ் வந்து எனக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அர்ஃபான் குட்டியோட சிக்ஸ் மந்த்து ஃபோட்டோ ஃப்ரேமு. இது வந்து அஹ்யான் குட்டியோட ஃபோட்டோ ஃப்ரேமு. அர்ஃபான் குட்டியோட ஃபோட்டோ ஃப்ரேம் பார்த்திங்கன்னா ஸ்டூடியோவில் எடுத்தது, அப்படியே ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். ஆனால் நான் பண்ண அஹ்யான் குட்டியோட ஃபோட்டோ ஃப்ரேம் பார்த்திங்கன்னா நானே என் கையால் எடுத்த ஃபோட்டோவை வந்து அனுப்பி ஃப்ரேம் பண்ண சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. மாஷாலா பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரேம்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட் கலர் ஃப்ரேம் வந்து சூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் சொல்கிறேன். அஹ்யான் குட்டியோட ஃபோட்டோ ஃப்ரேம் எப்படி இருக்குன்னு நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய மெஹந்தி டிசைன் ஈதுக்கு நான் போட்டிருந்தது. நான் மொதல் நாளுக்கு மொதல் நாளே வந்து போட்டுட்டேன். இந்த வாட்டி கொஞ்சம் லேட்டாகவே காட்டுறேன் என்னோடய டிசைனை. எப்போவுமே நான் முன்னாடியே காட்டிடுவேன். இந்த மெஹந்தி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நானே மேக் பண்ண ஒரு கோன் வச்சு தான் இந்த மெஹந்தி வந்து போட்டிருந்தேன். நம்ம கையாலேயே செஞ்ச மெஹந்தி கோன் வச்சு மெஹந்தி போட்டது வந்து இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாகவே இருந்துச்சு. இந்த ஈதுக்கு பார்த்தீங்கன்னா ரெஹான் ஹிஜாப் கலெக்ஷன் அப்படிங்கிற YouTube சேனல்லேருந்து நமக்கு வந்து ஹிஜாப்லாம் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள்ட்ட என்னென்ன டைப்பில் வந்து ஹிஜாப்ஸ்லாம் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்து ஒரு ஃபைவ் டைப்ஸில் வந்து எனக்கு ஹிஜாப்ஸ் வந்து அனுப்பியிருந்தாங்க. நான் ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த கிளாத் பார்த்திங்கன்னா பாப்கார்ன் ஷிஃபான் ஹிஜாப் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு மாதிரி டபுள் ஷேடில் உள்ள ஒரு ஹிஜாபை. இதோட மெட்டீரியலே வந்து சூப்பராக இருந்துச்சு. சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு நல்லா இருந்துச்சு. இது ஒரு டைப்பு. இது வந்து ஃபுல் கவரேஜ் வந்து கொடுக்கும். நல்ல ஒரு லாங் வந்து இருந்துச்சு. அடுத்த ஹிஜாப் பார்த்திங்கன்னா பாப்கார்ன் காட்டன் ஹிஜாபு. இந்த ஹிஜாப் பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபேப்ரிக்கே சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த கலருக்கு ஷேடுக்கே ஏற்றாப்புல வந்து சைடில் அந்த ஸ்டோன் ஒர்க்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதான் ரொம்ப ஹைலைட்டாக இருந்துச்சு. இதுவுமே நல்ல ஒரு கவரேஜ் வந்து கொடுக்கும். அடுத்த ஹிஜாப் பார்த்திங்கன்னா இப்போ கரண்டாக ட்ரெண்டிங்கில் உள்ள ஒரு சாட்டின் ஹிஜாப் தான். அதோட ஃபேப்ரிக்கே வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். அவ்வளோ சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல் கவரேஜ் வந்து கொடுத்துருந்தது. ஒரு லென்த்தே வந்து கொஞ்சம் அகலமான ஒரு லென்த்து தான். டிசைன் பார்த்திங்கன்னா சைடில் இந்த மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு பர்ஃபெக்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஹிஜாப் பார்த்திங்கன்னா பார்ட்டி வியருக்கு போட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த ஹிஜாப் பார்த்திங்கன்னா சாஃப்ட் காட்டன் ஃபேப்ரிக் உள்ள ஒரு ஹிஜாபை.
இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த ஃப்ளாரல் பிரிண்டட்லாம் கொடுத்த ஒரு ஹிஜாப் மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சைடில் இந்த மாதிரி டேசஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு பிங்கிஷான ஷர்ட்டில் வந்து நல்லா இருந்துச்சு. அடுத்து இந்த ஹிஜாப் பார்த்திங்கன்னா ஃபுல் காட்டனு. இது வந்து ஒரு மாதிரி பிளாக் அண்டு கோல்டன் கலர் கொடுத்த ஒரு பிரிண்டடான ஹிஜாப்ஸ் இது. இதுவுமே நல்லா இருந்தது மாஷாலா. உங்களுக்கும் இந்த மாதிரி ஹிஜாப்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக contact பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கொடுக்குறேன். அதில் ரொம்பவே அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க. அப்பப்போ உள்ள ட்ரெண்டிங்கான ஹிஜாப்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ எங்களோட ஈது ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து காட்டிடுறேன். இந்த வாட்டி வந்து shopping vlogலாம் பெருசாக போட முடியல, ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு. அதனால் வந்து என்னென்ன ட்ரெஸ் மட்டும் வாங்கணும்னு சொல்லிட்டு காட்டிடுறேன். இது வந்து அர்ஃபான் குட்டிக்காக வாங்கினது. ஒரு மாதிரி கோட் மாடலில் வந்து வாங்கியிருந்தோம். ஸ்கை ப்ளூ வித் ஒயிட் கலரில் வந்து ஷேடு வச்ச மாதிரி வாங்கியிருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹீரோ அஹ்யான் குட்டிக்கு வாங்கின ட்ரெஸ் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கோட் மாடலில் வந்து வாங்கியிருந்தேன். இந்த வாட்டி வந்து கோட் மாடலில் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அர்ஃபானுக்குமே நான் வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு கோட் தான் வாங்கியிருந்தேன். அதனால் அஹ்யானுக்குமே வந்து இந்த வாட்டி கோட்டில் தான் வாங்கியிருந்தேன். ஒரு மாதிரி டார்க் ப்ளூவில் வந்து வாங்கியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாளைக்கு காலைல வந்து ஈதுக்கு வந்து கரெக்டாக ரெடி ஆகணும் இல்லையா, அதனால் இதில் உள்ள கிளிப்பு, கார்டு, அந்த ஸ்டிக்கர் எல்லாமே வந்து இப்போயே ரிமூவ் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த வாட்டி என்னோட இது சாரீ பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இருக்கும். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி ஒரு சாரீ. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக ஃப்ளாரல் டைப்பில் இந்த மாதிரி ஒரு ஷேடில் வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்பவே லைட் வெயிட்டான ஒரு சாரீ. நமக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து இதை விட ரொம்ப சிம்பிள் தான். லைட்டாக இந்த மாதிரி கம்பி வச்ச மாதிரி வந்து வாங்கியிருந்தோம். அது மட்டுமே இல்லாமல் டபுள் ஷேடு உள்ள ஒரு சாரீ இது. இந்த மாதிரி அம்மாட்ட இல்லை சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து வாங்கியிருந்தோம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா டபுள் ஷேடு உள்ளது. ஒரு மாதிரி ரெட் அண்ட் ப்ளூ கலர் மாதிரி நல்லா இருந்துச்சு. இந்த ஷேடே நல்லா இருந்துச்சு. சாஃப்டான ஒரு சாரீ இது. இந்த ஈதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நான் வந்து அபாயா வாங்கியிருந்தேன். அபாயா வாங்குகிற பிளான் வந்து இல்லை, சரி வாங்கலான்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். நல்லா அழகாகவே வந்து அமைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த அபாயாக்கு மேட்சாகவே வந்து ஒரு ஷிஃபான் கிளாத்தில் ஹிஜாப்புமே வந்து வாங்கியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. அதோட ஷேடுமே நல்லா இருந்துச்சு. சாஃப்டான ஒரு ஹிஜாப்பு. இந்த அபாயா ப்ளஸ் ஹிஜாப் பார்த்திங்கன்னா நான் கும்பகோணத்தில் உள்ள துபாய் புர்கா ஷாப்பில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டுமே எனக்கு பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா ஈது டேவும் நல்லபடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு ஃபஜர்லாம் தொழுததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் அம்மாவும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தோம். நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அம்மா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செஞ்சிட்ருந்தாங்க. கொஞ்சம் இந்த சிக்கன் கிரேவிலாம் செய்யலான்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பண்ணிகிட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி வந்து ஊற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுவுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க சைட் பை சைடு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பங்குக்கு ஏதாச்சும் செய்யணும் இல்லையா, அதனால் வந்து காலையிலே வந்து இந்த ஷீர் குருமா செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையெல்லாம் போயிட்டு இருந்தது. ஈதுக்காக நம்ம எவ்வளோ ஸ்வீட் செஞ்சாலும் கண்டிப்பாக காலையில் இந்த ஷீர் குருமா செய்யாத வீடே இருக்காது. எல்லாருமே செய்வோம் இல்லையா, ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே போல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செய்வோம். எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட்னால் இந்த ஷீர் குருமா தான். அர்ஃபானுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நான் வந்து அன்றைக்கி செஞ்சுருந்தேன். ரொம்பவே நல்லா வந்திருந்துச்சு. பெருநாள் அன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச ஸ்வீட் வந்து செஞ்சு சாப்பிட்றதே ஒரு பெரிய சந்தோஷம். அதை விட என்ன சந்தோஷம்னா காலையிலே எந்திரிச்சு நம்மளும் ரெடி ஆகிட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குயில் சவுண்டோடு நம்ம சமைப்போம் இல்லையா, அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும். எனக்கு அப்படி தான் அன்றைக்கி காலையில் இருந்துச்சு. என்னோடய ஃபேவரட்டான ஷீர் குருமாவும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுவுமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அர்ஃபானும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலையிலே வந்து அழுகாமல் சமத்தாக வந்து எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சதும் அவனை வந்து குளிக்க வச்சு அவனுக்கு புது ட்ரெஸ்லாம் போட்டு விட்டாச்சு. பார்க்கவே நல்லா இருந்தான். இந்த ட்ரெஸ் வந்து அவனுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு மாஷால்லா. அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோ இருக்காரே அஹ்யான் குட்டி, அவரையுமே வந்து நான் ரெடி பண்ணி விட்டுட்டேன். அஹ்யானுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோட்டு வந்து நான் போடலை, வந்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அந்த ஷர்ட் மட்டும்தான் வந்து போட்டு விட்டுருந்தேன். நானுமே பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து ரெடி ஆகிட்டேன். அம்மாவும் பார்த்திங்கன்னா சைட் பை சைடு ரெடி ஆகிட்டாங்க. எங்கள் ஊர் பள்ளியில் வந்து எட்டரை மணிக்கு தொழுகைக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஒரு எட்டு மணிக்கெலாம் வந்து பள்ளிக்கு வந்து கிளம்பிட்டோம். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா பள்ளிக்கும் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை. கொஞ்சம் சீக்கிரமாக நாங்கள் வந்தனால பெருசாக கூட்டம் இல்லை. அஹ்யான் குட்டியை படுக்க வச்சுட்டு நாங்களும் வந்து உட்காந்துருந்தோம். பெருநாள் தொழுகைக்கும் வந்து டைம் இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட ஈத் தொழுகையை வந்து நல்லபடியாக நாங்கள் வந்து முடித்தோம். அஹ்யான் குட்டி வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணுவானு நினச்சி பயந்தேன். பட் வந்து அவன் தூங்கிட்டான். நாங்களும் நல்லபடியாக தொழுகையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா எல்லாருக்கும் சலாம் கொடுத்துட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்ததும் அஹ்யான் குட்டியை வந்து தூங்க வச்சுட்டு நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிட்டோம். நேற்று செஞ்ச ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா மாஷால்லா ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. அன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன பசியறன்னு சொல்லிட்டு அதுவுமே காட்டிடுறேன். Idli and chicken gravy, sheer kurma and அந்த ஸ்வீட் செஞ்சேன் இல்லையா, சேமியா ஸ்வீட்டு, அதுவுமே நல்லா இருந்துச்சு. காலையில் எல்லாருமே ஒன்றா உட்காந்து நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அன்னைக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியத்துக்கான சமையல் வேலையுமே கையோடு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். லைட்டாக வந்து டயர்டாக இருக்குன்னு படுத்தோம்னா எந்திரிக்கவே முடியாது, அந்தளவுக்கு டயர்டாக தான் இருந்துச்சு. எதுக்கு நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கணும், கையோட வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் வந்து செஞ்சிட்ருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி எங்கள் ஆச்சிம்மா வேறு வந்திருந்தாங்க. சாயங்காலமாக போகிறேன்னு சொன்னனால அவங்களுக்கும் சேர்த்து அன்றைக்கி வந்து தால்ச்சோறு மாதிரி தான் கேட்டிருந்தாங்க அவங்க தனியாக. அர்ஃபானுக்கும் வந்து தால்ச்சோரே கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அர்ஃபான் குட்டிக்கும் தனியாக தால்ச்சோறு வந்து பண்ணிக்கிட்டோம். ஒரு பக்கம் வந்து அம்மா தால்ச்சா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்படி தான் கொஞ்சம் பிஸியாகவே வந்து அன்றைக்கி மதியம் போயிட்டு இருந்தது. அன்றைக்கி பிரியாணி பார்த்திங்கன்னா நான் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன், சிக்கன் பிரியாணி. நெய்பர்ஸுக்கும் வந்து கொஞ்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாகவே வந்து பண்ணியிருந்தோம். அம்மாவும் நானும் வந்து சாப்பிடுவோம், ப்ளஸ் நெய்பர்ஸுக்கும் வந்து கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். பிரியாணி நல்லாவே வந்துருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டும் ஃப்ரை பண்ணுற வேலை இருந்துச்சு. அதுவுமே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து நெய்பர்ஸ்க்கெல்லாம் சாப்பாடெலாம் கொடுத்ததுக்கப்புறமா நான், ஆச்சிம்மா, அம்மா எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். அன்றைக்கி மெனு பார்த்திங்கன்னா chicken biryani and mutton dalcha, chicken fry சூப்பராகவே இருந்துச்சு சாப்பாடு. அரஃபானும் ஆச்சிமாவும் மட்டும் தான் தால்ச்சோறு வந்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி டேஸ்ட் பண்ணிவிட்டு ஆச்சிமாவும் சொன்னாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அஹ்யான் குட்டி வந்து தால்ச்சோறு தான் அன்றைக்கி வந்து சாப்பிட்டான். இப்படி தான் எங்களோட ஈத் டே வந்து கம்ப்ளீட் ஆச்சு.
இந்த டே பார்த்திங்கன்னா ஈது முடிஞ்ச மறுநாள் எடுத்த ஒரு குட்டி vlog வந்து பார்க்க போகிறீங்க. எங்கள் மாமி வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். அவங்க ஊரில் பெருநாள் கொல்லைன்னு சொல்லிட்டு மூணு நாளுமே வந்து போடுவாங்க. ஈத் அன்னைக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு ஈதுக்கும் மறுநாள் வந்து ஈவினிங் போல் போயிருந்தோம். அன்றைக்கி ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. அஹ்யான் குட்டியை வந்து அழைச்சிட்டு போனது வந்து மாமிக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போவுமே கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த வாட்டி போனவொன்னே அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அஹ்யானை வந்து தூக்கி வச்சுக்கிட்டு விடவே இல்லை. அவங்க தான் ரொம்ப நேரம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே பேசிக்கிட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து ரொம்ப கலகலன்னு போச்சு. அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா மாமி வந்து டீ அண்ட் மசால் வடை வந்து பண்ணியிருந்தாங்க. மசால் வடை உண்மையாகவே சூப்பராக இருந்தது, கிறிஸ்பியாக. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவும் மாமியும் சேர்ந்து பூ கட்டிகிட்டு இருந்தாங்க. அம்மாவும் மாமியும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பூ கட்டிட்டு பிஸியாக இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு மாமி பொண்ணோட நானும் வந்து மாடிக்கு வந்து போயிருந்தோம். என்னத்துக்குன்னா பூ வந்து பறிக்கலான்னு சொல்லிட்டு சந்தனமுல்லை வந்து இருக்குன்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் பெருசாக சந்தனமுல்லையே வந்து இல்லை, எல்லாமே கீழே இருந்துச்சு. சரி எட்டி பறிக்க முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மட்டும் மாடியில் இருந்துட்டு நான் நாங்கள் ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் கீழே வந்து போயிட்டோம். பெருநாள் கொல்லைக்கு வேறு போகணும் இல்லையா, டைம் வந்து ஆகும்னு சொல்லிட்டு கீழே வந்து போயிட்டோம். டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஏழரைக்கெலாம் வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அஹ்யான் குட்டி வந்து முழிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரையுமே ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டு பெருநாள் கொல்லைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த மாதிரி சின்ன சின்ன கடையெல்லாம் பார்க்க போகிறோம், ஒரு பெருநாள் கொல்லைக்கு போகிறோம் அப்படின்னாலே சூப்பராக இருக்கும். என்னென்னலாம் வாங்கலான்னு சொல்லி பிளான் பண்ணிலாம் போகவே மாட்டோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. போகிற வழியிலலாம் இந்த மாதிரி லைட்டிங்லாம் இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்தது. நாங்களும் வந்து கலகலன்னு பேசிக்கிட்டே வந்து நாங்கள் அந்த பெருநாள் கொல்லை இருக்கிற இடத்துக்கும் வந்துட்டோம். அந்த தெரு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த கடையாக வந்து போட்டிருப்பாங்க. சரியான க்ரௌடாக இருந்துச்சு. ஈது அன்னைக்குமே இந்த கடை வந்து இருக்கும். ஒரு மூணு நாளாக கடை வந்து போட்டிருப்பாங்க. சரி ரெண்டாவது நாள் தானே பெருசாக கூட்டம் இருக்காதுன்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் சரியான க்ரௌடாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேண்ட்பேக்காக இருக்கட்டும், செயின், கிளிப்பு, ப்ளூச்சு, பிள்ளைங்க டாய்ஸு எல்லாமே வந்து எக்கச்சக்கமாக வந்து வச்சுருப்பாங்க. சொல்லப்போனால் ஒரு தெரு ஃபுல்லாகவே கடை தான் வந்து இருக்கும். நானும் என் மாமி பொண்ணு பார்த்திங்கன்னா ப்ளூச்சு கிளிப்ஸ்லாம் வந்து ஒரே மாதிரி மேட்சாக வாங்கலான்னு சொல்லியிருந்தேன். அதே போல் நாங்களும் வாங்கியிருந்தோம். இந்த ப்ளூச்சு கிளிப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயிட்டி இந்த மாதிரி தான் சொன்னாங்க. ப்ரைஸுமே கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ப்ளோச்சு, அதுக்கப்புறம் கிளிப்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தோம். ஈத் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போய் இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்குறதுலாம் ஒரு தனி ஒரு சந்தோஷம் இல்லையா? அது மாதிரி தான் அன்றைக்கி வந்து இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்றா அந்த கடைக்கெல்லாம் போயிட்டு நிறைய அந்த திங்ஸ்லாம் வாங்கிட்டு நல்ல ஒரு shopping லாம் வந்து பண்ணிகிட்ருந்தோம். செம்ம ஜாலியாக அன்றைக்கி வந்து போச்சு, அல்ஹம்துலில்லா. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து அங்கே விற்றுட்ருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபான்னு சொல்லி விற்றாங்க. நான் ஒன்று வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்றும் வாங்கி சாப்பிட்டோம். அன்றைக்கி வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோட எங்களோட அந்த shopping வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. அந்த கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தது வந்து ரொம்பவே ஹாப்பியாக நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட தாட்ஸ் எதுவாக இருந்தாலுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங் டியர்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க.